அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 8 அன்புடைமை 79வது குறள். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பு இல்லாவர்க்கு. உடம்பின் உள்ளுறுப்பாகிய அன்பு இல்லாதவர்களுக்கு வெளியில் உள்ள மற்ற உறுப்புகளால் எந்த பயனும் உண்டாகாது. மனதில் அன்பு இல்லையேல் கருவிகளும் பயன்படாது. ஐம்பொறிகளும் மனதின் வழி செயல்படுதலால் இல்லறத்திற்கு துணை செய்யும் அன்பு இல்லையேல் புற உறுப்புகள் என்ன செய்யும்? இல்லறத்தில் புறத்துறுப்பு என்பது இடம், காலம், பொருள், வீடு, பொருட்கள், வேலையாட்கள் என்று கொண்டால் மற்ற எல்லா வசதிகள் இருந்தும் பயன் இல்லை. மனைவி இருந்து அன்பு செலுத்தினால்தான் இல்லறத்தில் பயன் பெற முடியும். அன்பு இல்லையேல் மற்றவை பயனில்லை என்று கூறுகிறார். இல்லறத்தில் அன்பு மிக முக்கியம். அன்பு இல்லையேல் வரும் குற்றம் கூறப்பட்டது இக்குறளில். நன்றி, வணக்கம்.